Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீரா வந்து வெளுத்தெடுத்துறாங்க நம்ம பரணி. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வீரா வந்து இது மாதிரி கோவப்பட்டு முடிவு எடுத்தது எல்லாம் நம்ம பரணிக்கு வந்து தெரிஞ்சிருது. அவங்க வந்து கேட்குறாங்க நம்ம வீரா கிட்ட. உடனே அந்த இடத்துல என்னால் எதுவும் பண்ண முடியாது, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அடிக்கடி இதே மாதிரி வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாங்க, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமாங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா மாட்டுக்கு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து சண்முகத்துக்கிட்ட நம்ம முத்துப்பாண்டி, உன் தங்கச்சி செய்யறதெல்லாம் அளவுக்கு மீறி வந்து இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏன்டா என்கிட்ட கோவப்படுற, உனக்கு கீழே தானே வயிறா வேலை பார்க்குறா, அவகிட்ட எதுவாக இருந்தாலும் நீ பேசு, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் எதுவுமே பேச மாட்டேன் பார்த்துக்கங்கிற மாதிரி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வேக வேகமாக நம்ம முத்துப்பாண்டி இசக்கி கிட்ட போயிட்டு இருக்கிற பொருள்லாம் போட்டு உடைக்கிறாங்க. உங்கள் அக்கா பண்ணுறதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அவள் மனசில் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. என்ன என்ன செஞ்சா, அவள் மேலே தப்பு அதிகமாக தான் இருக்குது, அண்ணன் சொன்னால் பரணி சொன்னா கேட்டு தானே ஆகணும், உன் அண்ணன்காரன் எதுவாக இருந்தாலும் தங்கச்சிக்கிட்ட கேளுங்கிறான், அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், குடும்பம் சொந்தோன்னு கவலை இல்லாமல் இருக்காங்களா, அவள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. இசக்கி வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் போய் எங்கள் அண்ணன்கிட்ட நியாயம் கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் வேக வேகமாக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. பரணி ஒரு பக்கம் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசில், உனக்கு அப்படி என்னடி என் தம்பி நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டான், நீ மட்டும் அங்கே நல்லபடியாக உனக்கு கல்யாணம் வந்து நடந்துருந்துச்சுன்னா என்ன ஆயிருப்ப தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே உடனே நம்ம சண்முகம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில, திருப்பியும் வந்து பழையபடி ஆயிட்டாப்புல. என்னடா ஏதாவது பேசுடா அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்ட உடனே எதுவும் சொல்லாமல் அமைதியாக நிற்கிறாங்க. என் தங்கச்சி இப்போதான் அவள் மனசு போக்கில் நல்ல முடிவாக எடுத்திருக்கா, அவளுக்கு சட்டம்லேருந்து எல்லாம் தெரியும், அதனால் நம்ம தான் எடுத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம பரணி. என்னடா நினச்சிட்டு இருக்க, இவளுக்கு என்னடா அப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து குறுக்க வந்து நிற்கிறாங்க. மரியாதையாக போகிற வீரலட்சுமி, இந்த விஷயத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு என் தங்கச்சி வீட்டுக்கு வந்துடணும், மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்துடணும். சவுந்தரபாண்டி தானே பஞ்சாயத்தில் வந்து கூப்பிட்டு பேசுனது, அது என்னடி உனக்கு தகுந்தாப்புல வந்து பேப்பரில் எழுதி கொடுக்குறியே, என்ன விஷயம், அப்படி என்னப்பா நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீரலட்சுமி கேட்கும்போது சண்முகம் வந்து அவங்க தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ண முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்பா தேவையெல்லாம் பேசாத, உன் மேலேயும் அவள் நியாயப்படி எழுதி கொடுத்துருக்கணும், சரி அப்போனா என் மேலேயும் எழுதி கொடுக்க சொல்லு, நானும் போகிறேன், இந்த விஷயத்தில் இவங்களை அடக்கணும்னா நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து அதிரடியா, நானும் இதுக்கான காரணம் நான் தானே காரணம், அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு நானும் உள்ளே போகிறேன், அப்பா தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதானே சண்முகம் பேசுகிறாங்க. மாமா இவங்களுக்கு எப்போதும் இவங்க குடும்பம்னு வந்துட்டா இவங்க அன்பா பாசமாக வந்து நடந்துப்பாங்க, இவங்களுக்கு இது என்ன இன்னைக்கு நேத்தாவா நடக்குது, இவங்க குடும்பம்னா ஒரு மாதிரியாக நடந்துப்பாங்க. ஆனால் அதே மாதிரி தானே இசக்கி வந்து பேசிக்கிட்டு இருந்தா என்னம்மா அப்படின்னு சொல்லும்போது, அதானே சரி நானும் இசக்கியும் வந்து முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது எசக்கியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏலே நீ அக்காவாயிட்ட இல்லைன்னு வச்சிருக்கேன், வந்த வேகத்து கண்ணத்திலேயே பல்லாறு பல்லாருன்னு அடிச்சிருப்பேன், என்ன இசக்கி கையை தான் ஓவராக தான் நீளுது, அதுவும் என் மேலேயே அடிச்சிருவியா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்கும்போது, கடுப்பாயிட்டாங்க நம்ம இசக்கி. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் உனக்கு அவகாசம், அத்தையும் சிவபாலனும் வீட்டுக்கு வந்துடணும், இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதாங்கிற மாதிரி இசக்கி செம்ம மாஸ் பண்ணுறாங்க. இசக்கி இவங்களுக்கு தான் நல்லது கெட்டதுன்னா தெரியாதே, எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு வந்து மறந்துடுவாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. பரணி நம்ம பேச்செல்லாம் வந்து எடுபடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீயும் காரணங்கிற நானும் காரணங்கிற, நம்ம ரெண்டு பேரும் அங்கே போய் உட்காந்துப்போம், அப்போ தான் இவங்க திருந்துவாங்க. என்ன இசக்கி நான் அதிகாரியாக்கும், நீ அங்கே போய் உட்காந்துட்டேன்னா நான் எழுதுனதெல்லாம் வேணான்னு சொல்லிடுவேனா, அதையும் தான் பார்க்கலாம். உடனே சண்முகம் வந்து இப்போ பாசம் அதிகமாக வந்துருச்சு. எசக்கியும் அவங்க அப்பா அவங்க போய் உட்காந்தா இவங்க குடும்பத்துக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதனால இசக்கி தேவையெல்லாம் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காத, இது எல்லாம் பெரியவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா பரணி நல்லா வந்து புரியுது, உங்கள் குடும்பத்துக்காக இத்தனை நாளாக நான் உழைச்சதை நினச்சா எனக்கே கேவலமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பரணி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. ஆமாம் இவ ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பா, நியாயமாக உன் குடும்பம் என்னைக்காவது நடந்திருக்கான்னு சொல்லி பரணியை பார்த்து கேட்குறாங்க. என்ன சொன்ன, நியாயமாக நான் வந்து நடந்துக்கல, அந்த குடும்பத்தை சேர்ந்தவ தானடா நானும், அப்போ நான் என்னையும் வந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, சரி நம்ம 3 பேரும் போய் இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் சொல்லி அங்கே வந்து போவோம், அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், போனால் போய்க்கங்க, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, என்ன நடந்தாலும் நான் எதுவும் மாற போகிறதில்ல அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையும் தான் பார்த்துக்கலாம், எங்கள் அத்தைக்கு துணையாக நான் இருப்பேன், நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இசக்கி வைகுண்டம் நம்ம பரணி 3 பேரும் வந்து போகும்போது வேணாம் வேணாங்கிற மாதிரி பரணியும் வந்து சொல்லி தடுக்க பார்க்குறாங்க. ஆனால் நீ தடுக்கிறம்மா, இவங்க 2 பேரும் தடுக்கிறாங்களா, நான் என் தங்கச்சிக்கு பக்கத்தில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எசக்கியும் நம்ம வைகுண்டம் இருக்காங்களா அவங்க 2 பேரும் அந்த ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. என்னத்த ஒன்று நான் இங்கே பார்க்குவேன்னு நினச்சி கூட பார்க்கல, என் மனசு கஷ்டமாக இருக்குது, வீரா பண்ணுறதெல்லாம் ரொம்ப அநியாயம், அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே உனக்கு ஆதரவாக நானும் இங்கே இருக்கேன், யாருமா நீ, நீ எதுக்கு இங்கே இருக்கேன்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து கேட்குறாங்க. மேடம் இது எல்லாத்துக்கும் மூல காரணமே நான் தான், சிவபாலனுக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் நீ இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, உங்கள் பேர் தான் எழுதி கொடுக்கல, வீட்டில் ஜம்முன்னு இருக்க வேண்டியதானே, சிவபாலா நீ இப்படி பேசுகிற, ஆனால் உங்களுக்கு பின்னாடி நான் நின்றுக்கிட்டு இருந்தால் எனக்கு சரி வராது, உங்களுக்கு பின்னாடி நான் தான் நிற்கணும், மேடம் கதவை திறங்க, நான் உள்ளே போயே ஆகணும், அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது எப்படி முடியாதுங்கிறீங்க, நான் தான் காரணம்னு சொல்லி வந்திருக்கேன், எனக்கும் எல்லாமே தெரியும், நானும் முத்துப்பாண்டியோட மனைவி தான், மரியாதையாக கதவை திறங்கன்னு சொன்னோன்னே கதவை திறக்கிறாங்க, வேறு வழியே இல்லாமல். அப்படியே வந்து அவங்களும் வந்து இசக்கி வந்து உள்ளே வந்து நிற்கிறாங்க. இந்த விஷயத்த முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னா அவங்க கடுப்பாகிறாங்க. என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ஃபேமிலியில் என்ன உள்ளேயும் வெளியும் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா? நீங்களும் ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறீங்க, நானும் ஒரே இடத்துல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு பிரச்சனையாயிட போகுது, எசக்கியை கூட்டிகிட்டு போங்க, நீ என் பேச்செல்லாம் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஏய் எசக்கி வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எசக்கி நியாயம் கேட்க போகிறேன்னு தானடா சொன்னா அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் போதுமாடா உங்கள் திமிருத்தனத்தை எல்லாம் பார், எசக்கி இப்போ வந்து அவ தான் காரணம்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் ஐடியா கொடுத்தது நான் தான் சொல்லி உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. இப்போ என்ன வீரலட்சுமி என்ன செய்ய போறா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் தான் என் தங்கச்சி இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது வைகுண்டமும் வந்து துணையாக தான் அவங்களும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஐயா ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கே இருக்கிறத பார்த்தா நம்ம கூடிய சீக்கிரம் வெளியே வந்துடுவோம். உங்களுக்குன்னா எவன் வந்து 10 பைசா கூட வந்து மதிக்க மாட்டான். ஆனால் எசக்கி இங்கே இருக்கிறதுனால வீரலட்சுமி எப்படி இருந்தாலும் தங்கச்சிக்காக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வரதான் போகிறா, அது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து போக பார்க்குறாங்க. பரணி வந்து டக்குன்னு தடுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் உன் மனசில், விடு, என் தங்கச்சிக்காக நான் போய் தான் ஆகணும். அது எப்படி எங்கள் அம்மா நீ தான் மருமகளாகணும்னு சொன்னால் உனக்கு பிடிக்கல, அது தப்புங்க. உன் தங்கச்சி சொன்னால் தப்பு இல்லை. சண்முகமும் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் எசைக்கு தான் சொல்லி அங்கே அவங்க முன்னாடி வந்து நின்று காப்பாற்றுற மாதிரி தெரிஞ்சோன்னா உனக்கு உன் குடும்பத்தை வந்து முக்கியமாக தோணுது. ஆனால் நாடகம் ஆடுறவங்கள பார்த்துருக்கேன்டி, ஆனால் உன்னை போல் ஒரு நாடகம் ஆடுனவங்கள நான் பார்க்கவே முடியாது. உங்கள் அப்பாவை மாதிரியா? எங்கள் அப்பாவாது ஒரே மாதிரி தான் வந்து திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நீ அப்படியெல்லாம் கிடையாது. எங்கள் அப்பாவையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு செம்மையாக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. சண்முகம், இதை நான் உன் குடும்பத்துக்கிட்டேருந்து எதிரே பார்க்கல. ஏய் என் குடும்பம் என் குடும்பம்னு சொல்கிறியே, இது உன் குடும்பம் இல்லையா? இல்லை மிஸ்டர் சண்முகம், இது என் குடும்பமாக இருந்தால் நான் ஆரம்பத்திலே பேசினதுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்துருக்கணும். சவுந்தரபாண்டி தான் பிரச்சனைனா சவுந்தரபாண்டி கிட்ட நீ வந்து இது மாதிரி பண்ணியிருந்தா உள்ளே வச்சுருந்தா நாங்கள் யாரும் வந்திருக்க மாட்டோம். ஆனால் பாக்கியத்தை இவ எழுதி கொடுத்து உள்ளே வச்சா. ஆனால் எசக்கி இப்போ எங்கே இருக்கா? எசக்கியோட தங்க மனசுனால இந்த குடும்பத்தில் வந்து தப்பி பிறந்துட்டா. அதுதான் எனக்கே தெரியல. ஒட்டுமொத்த குடும்பத்துக்காக எசக்கி வந்து நின்று போராடிக்கிட்டு இருக்கா. நீங்கள் யாருமே வந்து கண்டுக்கலல்ல. கேட்டால் வீரா செய்கிறதெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி நீயும் சொன்னல அப்படின்னு சொல்லும்போது எசக்கி வந்து யோசிக்கிறாங்க, இன்னொரு அரை மணி நேரத்துக்குள்ளே எப்படி இருந்தாலும் வீராணி இங்கே வந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீராக்கு செமையாக வந்து பதிலடி கொடுத்தாங்க எசக்கியும் நம்ம.